மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு இந்த அமர்வை நான் துவக்கி வைக்கின்றேன். கேள்வி நேரம் உண்டு. இந்த அரங்கை பொறுத்தவரை கேள்விகள் நேர்மையானதாகவும் தரமானவையாகவும் உண்மையிலேயே அந்த கட்டுரைக்கு அல்லது பெண்ணியம் தொடர்பான கோட்பாடுகளுக்கு உதவி செய்கிற வகையில் அந்த கேள்விகள் அமைந்திருக்க வேண்டும். ஒரு பட்டிமன்றத்தை போல கேள்விகளை எழுப்பிக் கொண்டு நேரத்தை வீணாக்குவது என்பது எந்த வகையிலும் நமக்கு பயனுள்ளதாக இருக்காது. அதை முக்கியமாக சொல்லிக் கொள்கிறேன். அதே போல கட்டுரையாளர்கள் அனைவரும் கட்டுரை வாசித்த பிறகுதான் கேள்வி நேரம் துவங்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் பேராசிரியர் பிரேமா அவர்கள்.
இங்கு குழும்பியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு தலைமையில் வீற்றிருக்கும் பேராசிரியர் அவர்களுக்கும் மற்றும் என் உடன் கட்டுரை வாசிக்க இருக்கும் என்னுடைய தோழிக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்த்தாற்போல் பேராசிரியர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் மற்றும் எனக்கு தெரியாதவர் பலர் இருக்கிறார்கள், தெரிந்தவர் முகமிருக்கலாம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கட்டுரையை நான் தொடங்குகின்றேன். என்னுடைய கட்டுரையின் தலைப்பு உலகமயமாக்கலும் பெண்களுக்கான பாதிப்பும். இதை நவீன பெண் கவிதைகளின் வழி என்று சொல்லி அந்த பெண் கவிதைகள் எப்படி சொல்லியிருக்கிறது என்பதை என்னுடைய கட்டுரையினுடைய பிற்பகுதியாக அமைத்துக் கொண்டு உலகமயமாக்கல் எப்படி பெண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை குறித்து என்னுடைய கட்டுரையினுடைய முதல் பகுதி அமைந்திருப்பதையும் பார்க்கலாம். பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது, அதை கோடிட்டு கூட காட்டினார்கள் நம்முடைய தலைவர்கள். அதாவது இந்த 21ஆம் நூற்றாண்டில், 20ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியிலும் 26ஆம் நூற்றாண்டிலும் உருவான நவீன பெண் கவிஞர்கள் அவர்கள் மீது வைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய விமர்சனம் என்னவென்று சொன்னால் உடல் அரசியல் என்பதை பற்றியது. அதாவது பெண்கள் தங்கள் உடலை தங்களுக்கானதாக மீட்டெடுக்க வேண்டும். இது ஜூலியா கிறிஸ்தவா பிரெஞ்சு பெண்ணிய திறனாய்வு கூறிய ஒரு கருத்து. அதாவது ஆண்களுக்கான உடல், பெண் உடல் என்பது அது ஆண்களினுடைய துய்ப்புக்கு உரியது என்பதுதான் காலங்காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு விமர்சனம். இப்பொழுது பெண்களை அடையாளப்படுத்துகின்ற பொழுது அவர்கள் தங்கள் உடலை மீட்டெடுப்பதற்காக எழுதுகின்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு வன்மையாக வைக்கப்படுகின்றது. ஆனால் ஒரு காலகட்டம், ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், ஒரு 10 ஆண்டுகள் பெண்கள் தங்களுடைய உடலை பற்றி எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் இன்று பெண்கள் பல பிரச்சனைகளை தங்களுடைய கவிதைகளை வைத்திருக்கிறார்கள் என்பதை எடுத்துச் சொல்வதற்காக தான் இந்த கட்டுரையை நான் அமைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
இன்றைக்கு குறிப்பாக உலகை உலுக்கிக் கொண்டிருக்கும், புரட்டி போட்டுக் கொண்டிருக்கும் உலகமயமாக்கல் பிரச்சனையை தங்கள் கவிதைகளிலே பதிவு செய்துள்ளனர் பெண்கள் என்பதை முன்னிலைப்படுத்தும் நோக்கினது இந்த கட்டுரை. உலகமயமாக்கல் என்ற பெயரில் முதலாளித்துவ நாடுகள் அல்லது முன்னேறிய நாடுகள் பின்தங்கிய நாடுகள் மீதும், முன்னாள் சோசலிச நாடுகள் அதாவது முன்னேறும் நாடுகள் மீதும் தங்களுடைய சந்தைகளை விரிவுபடுத்தி தங்களுடைய கட்டுப்பாட்டை இறுக்கி வருகின்றன. மேலும் முன்னேறிய நாடுகள் பின்தங்கிய நாடுகளின் இயற்கை வளங்களை அபகரித்துக் கொண்டுள்ளன. குறிப்பாக உலகமயமாக்கலின் மூலம் இந்திய நாட்டு கனிம சுரங்கங்கள், வளங்கள், நீர் ஆதாரங்கள், மின்னாற்றல், வேளாண்மை, கல்வி, மருத்துவம், செய்தி ஊடகங்கள், மரபணு வளங்கள் என்று அனைத்தும் ஏகாதிபத்திய நாடுகளுக்கு திறந்துவிடப்பட்டுள்ளன. அத்துடன் சிறு வியாபாரங்கள் மற்றும் சிறு தொழில்கள் சிதைக்கப்பட்டு பெரும் செல்வங்கள் ஏகாதிபத்திய முதலாளிகளுக்கு சென்று சேருகின்றன. உலகமயமாக்கல் கொள்கையினால் அதிகம் பாதிப்புள்ளாக்குவது விளிம்பு நிலை மக்களே அவர். குறிப்பாக பெண்களும் அவர்களிலும் தலித் பெண்கள் அதிகம் பாதிப்புக்குள்ளாகின்றனர். அத்துடன் பழங்குடியினரும் சிறுபான்மையினரும் பாதிப்புக்குள்ளாகின்றனர். ஏழை தொழிலாளர்கள், விவசாயிகள், நடுத்தர வர்க்கத்தினர் என்று உலகமயமாக்கலின் அசுரப்பிடி எல்லை கடந்து விரிந்துள்ளது. உலகமயமாக்கலினால் இந்தியாவில் வேளாண்மை, நெசவு மற்றும் குடிசை தொழில்கள் நசிந்துவிட்டன. இத்தொழிலில் 50 முதல் 75 விழுக்காடு உழைப்பை நல்கி வந்தவர்கள் பெண்கள். மேற்கூறிய தொழில்களின் நசிவினால் பெண்கள் சுய வேலை வாய்ப்பினை இழந்து நிற்கின்றனர். விவசாயத்தை சார்ந்து நின்று ஆடு மாடு கோழி வளர்ப்பு போன்ற சார்பு தொழில்களும் அழிந்துவிட்ட நிலையில் பெண்கள் தொழிலுக்காக இடப்பெயர்வுக்கு ஆளாகின்றனர். வீட்டு வேலைகள், விற்பனை கூடங்கள், கடைகள், அமைப்பு சாரா தொழில்கள், ஒருங்கிணைக்கப்படாத தொழில்கள் என்பவற்றில் 80 விழுக்காடு பெண்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்றனர். இந்த தளங்களில் பெண்கள் அதிகமான நேரம் உழைப்பதுடன் அதிக கட்டுப்பாடு, குறைந்த கூலி, பாலியல் வன்முறைகள், பாதுகாப்பற்ற சுகாதாரமற்ற கடும் வேலை சூழல் போன்ற துன்பங்களுக்கு ஆட்பட்டு அவதியுறுகின்றனர். உங்களுக்கு தெரியும், சென்னை போன்ற பெரும் நகரங்களில் இப்பொழுது பெரிதாக உருவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த துணிக்கடைகள், நகைக்கடைகள் இவற்றில் வேலை பார்க்க தென்பகுதியிலிருந்து, தமிழகத்தின் தென்பகுதியிலிருந்து பெண்களை கூட்டி வருவதும், அவர்களை சந்தை மாதிரி ஒரு இல்லத்திற்குள் அடைத்து போடுவதும், வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் அவர்களுக்கு விடுமுறை அளித்து அவர்கள் ஊருக்கு அனுப்புவதும், அவர்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டால் அது கடுமையான முறையிலே அவர்களுக்கு அந்த பிரச்சனை அணுகி பார்க்கிறார்கள் முதலாளிகள் என்பதையும் சமீபத்தில் ஒரு படம் கூட உங்களுக்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அத்தியாவசிய பொருளுக்கான சந்தையை பங்கு சந்தையும் பங்கு சந்தையை மின்னணு சந்தையும் கட்டுப்படுத்துகின்றன. ஒவ்வொரு நாளும் பல கோடி டாலர்கள் கணினி வழி வர்த்தகம் மூலம் பரிமாற்றம் செய்யப்படுகின்றன. இத்தகைய அறிவு சார்ந்த பொருளாதார நிலைப்பாடு அதிக படிப்பறிவு இல்லாத சாமானிய மனிதர்களை கடும் பாதிப்புக்கு உள்ளாக்கியுள்ளது.
உலகமயமாக்கலினால் இந்தியாவில் உணவு உற்பத்தி தொடர்ந்து குறைந்து வந்துள்ளது. 1990ஆம் ஆண்டு அதற்கு முன்பு உணவு தானிய உற்பத்தி விகிதம் 28 விழுக்காடாக இருந்தது. 1990ஆம் ஆண்டுக்கு பின் அது 17 விழுக்காடாக குறைந்துள்ளது. தன்னிறைவு பெற்ற உற்பத்தி பொருட்களுக்கு போட்டியாக பொருள்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. பருத்தி, கோதுமை, கொப்பரை, ரப்பர், எண்ணெய், பால், முட்டை, இறைச்சி, ஆப்பிள் என உற்பத்தி செய்த விவசாயிகள் வாழ்விழந்து நிற்கின்றனர். உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் இவற்றின் எதிர்விளைவு உலகளவில் 33 நாடுகளில் விலைவாசி உயர்ந்துள்ளது. வேளாண் நில அழிப்பு, பெட்ரோலிய விலை உயர்வு, பொது விநியோக முறை புறக்கணிப்பு, உணவு பழக்க வழக்கத்தில் மாற்றம் இவை விலைகளுக்கு அடிப்படையாக உள்ளன என்றாலும் இந்தியாவில் online வர்த்தகம் என்று சொல்லக்கூடிய ஊக வர்த்தகம் விலைவாசி உயர்வுக்கு பெரும் காரணமாக உள்ளது. இதை வர்த்தகம் என்பதை விட சூதாட்டம் என்று குறிப்பிடலாம். 2001-2002 35,000 கோடியாக இருந்த ஊக வணிகம் 2003-04 1,30,000 கோடிகளாக உயர்ந்துள்ளது. 2005-2006 4 லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது. இத்தகைய வணிகத்தினாலும் வேளாண் நில அழிப்பினாலும் ஓராண்டுக்கு முன் 19 ரூபாய்க்கு விற்ற அரிசி இன்று 35 ரூபாய்க்கும் 40 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்ற கிலோ 35 ரூபாய்க்கும் 40 ரூபாய்க்குள்ள அதுல வித்தியாசம் இருக்கின்றது. அடுத்தது 30 ரூபாய்க்கு விற்ற புளி இப்பொழுது 80 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. 40 ரூபாய்க்கு விற்ற மிளகாய் இன்றைக்கு 150 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றன. இந்த இவ்வாறு அடிப்படை பொருள்களின் விலையேற்றத்தினால் பெண்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். ஏனெனில் இந்தியாவில் உணவு தயாரித்தல் என்பது பெரும்பாலும் பெண்களின் பொறுப்பில் இருக்கிறது. ஒரே அளவு வருவாயை கொண்டு அதிக அளவு நபர்களுக்கு உணவளிக்கும் கடுமை பெண்களின் மீது சுமத்தப்பட்டுள்ளது. உலகமயமாக்கல் மக்களின் மீது செலுத்துகின்ற ஆதிக்கத்தை கவிஞர் விஜயலட்சுமி இங்கு வந்திருக்கின்றார். அவர் எழுதுகின்றார், கண்ணுக்கு தெரியாத கம்பி வலை மிக மிக நெருக்கமாய் தப்பிக்க இயலாததாய், கண்ணுக்கு தெரியாத கம்பி வலை மிக நெருக்கமாய் தப்பிக்க இயலாதா என்றும், உடல், உயிர், உணர்வு, உரிமைகளின் மேல் தொடுக்கப்பட்டிருக்கும் கணைகள் அவை என்றும் தன்னுடைய கவிதையிலே பதிவு செய்கின்றார் ச. விஜயலட்சுமி அவர்கள். கவிஞர் Tamil மகள் என்பவர் கார்ப்பரேட் மங்கை என்ற கவிதையிலே ஏசி வளாக வேலை கை நிறைய சம்பளம் இது ஒரு புறம், ஏசி வளாக வேலை கை நிறைய சம்பளம் ஒரு புறம், விலைவாசி ஏற்றம் மறுபுறம், மின்னணு சாதனங்கள் வாங்கி வாழ்க்கையை வசதியாக்கும் போட்டி இன்னொரு புறம், மருத்துவ செலவு, கட்டண கல்வி, ஒப்பனை பொருள்கள், நாகரிக உணவு முறைகள் இத்தியாதி செலவுகள் ஒருபுறம். இந்த பன்முக தாக்கலினால் காணாமல் போனது சம்பளம் மட்டுமல்ல, நானும் கூடத்தான். ஒரு கார்ப்பரேட் மங்கை சொல்லுகிறார், இந்த பன்முக தாக்கலினால் காணாமல் போனது சம்பளம் மட்டுமல்ல, நானும் கூடத்தான் என்கிறார். இது Tamil குடில் என்கிற ஒரு வலை பூக்களிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கவிதை.
இவ்வாறு நவீன பெண் சந்திக்கும் பன்முக பிரச்சனைகளை பதிவு செய்துள்ளார் இந்த கவிதையின் மூலம் Tamil மகள். உலகமயமாக்கல் வேலை வாய்ப்பினை அதிகப்படுத்தினாலும் கை நிறைய சம்பளத்தை பெற்று தந்தாலும் கூடவே பன்முக பிரச்சனைகளையும் தருகின்றது என்பதை நன்றாகவே இக்கவிஞர் சுட்டியுள்ளார். உலகமயமாக்கலின் விளைவாக இந்தியாவிற்கு மருத்துவ சுற்றுலா வருபவர்கள் அதிகரித்துள்ளனர். மருத்துவத்தில் முன்னேறிய இந்தியா போன்ற நாடுகளுக்கு கடும் நோயால் பாதிக்கப்பட்ட வெளிநாட்டினர் வந்து குறைந்த செலவில் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். ஆனால் இங்குள்ளவர்களுக்கு சரியான மருத்துவ சிகிச்சை கிடைக்கவில்லை என்பதுதான் யதார்த்தம். 2000 ஆண்டிற்கான ஆசிய பசிபிக் குழந்தைகள் பற்றிய யுனிசெஃப் அறிக்கை இந்தியா உலக பொருளாதார நிலையில் முன்னேற்றம் அடைந்தும் அந்நாட்டில் ஏழை குழந்தைகளுக்கு உடல்